இந்த அம்பாசிடர் பாருங்கள், மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ஓனரு, ஐம்பத்தொன்று நம்பரு, ரீவல்யூவேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. இன்சூரன்ஸு இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரையும் இருக்குது. A C, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக இருக்குது. ரெண்டு tyre front tyre Bridgestone tyre, stepney புது டயரு, not used. பேக்கில் ரெண்டு டயரு அப்போலோ டயர் போட்டிருக்கு, அது ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். பொரிசல்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் புல்லர் சின்னதாக ரெண்டு இடத்துல சின்ன பொரிசல் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வண்டி தெளிவாக இருக்குது. ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஆமாம், இசுசு இன்ஜின் வந்து இசுஸ் இன்ஜினு. ஆமாங்க, ரெண்டு ஓனரு, ரெண்டாவது ஆர்ச்சி ஓனர்கிட்டே இருக்குங்க. ஆமாம், வண்டி பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் ரீவேல்யூவேஷன் இருக்குது. ஆமாம், இன்சூரன்ஸ் லைவு இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரையும் இருக்குது. ஆமாம், ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங். சின்ன பொரிசல் கூட இன்ஜின் ரூம்லாம் தெளிவாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். ஆமாம், பார்ட்டி கேட்குற விலை ஒன்று ஐம்பது கேட்குறாரு. ஆமாம், நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி இருக்கும் அந்த வண்டி. ஆமாம், பதினஞ்சில் தான் லாஸ்ட்டு நிப்பாட்டினாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.